Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இந்த சில்லுன்னு கிளைமேட்டுக்கு நல்ல சுட சுட சூப்பரான மட்டன் சூப்பும் மட்டன் பெரட்டல் ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மட்டன் பெரட்டல் ரெசிபி வந்து வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபிஸ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மட்டன் சூப் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வறுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு 5 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மஞ்சள் தூளும் கல்லுப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து இந்த மட்டனை வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை இல்லாமல் சூப் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கணும்னா ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மட்டன் வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு சூப்பும் தேவை அப்படின்றதுனால தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு 5 விசில் வச்சு எடுத்தேன்னா சூப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். சைடில் மட்டன் பெரட்டலுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே காஞ்ச மல்லி சேர்த்துக்க போகிறோம். அது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ மட்டனுக்கு இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பொன்னிறம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மட்டன் பெரட்டல் இன்றைக்கி இந்த மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். ஸோ மண் சட்டி நல்லா சூடானதும் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து இது கூடவே 2 மிளகா வத்தலும் சேர்த்து தாளித்து விட்டுக்கிறேன். இப்போது இது கூட 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். மட்டன் பெரட்டல் பண்ணும்போது சின்ன வெங்காயம் சேர்த்தே பண்ணுங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. மட்டன் பெரட்டலுக்குன்னு இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எல்லா சமையல்லையுமே சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். இப்போ இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கினதும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சைடில் பாருங்கள், மட்டன் சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மட்டும் சூப் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இதே மாதிரி நீங்கள் நெஞ்செலும்பு வச்சும் சூப் ரெடி பண்ணலாம். அதுக்கும் இதே ப்ராசஸ் தான். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிச்சம் இருக்க மட்டன் சூப்போட அந்த மட்டன் இருக்கு இல்லையா, அந்த 1/4 கிலோ மட்டனையும் இந்த மசாலாவோடு சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்மளோட மட்டன் பிரட்டல் சூப்பராக ரெடி ஆகிடும். மல்லித்தழை தூவி இறக்கணுன்னா சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சுவையான ரெசிபிஸை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.